எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரண்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பிரண்டையிலே நிறைய வகைகள் இருக்குது. இலை பிரண்டை, உருட்டு பிரண்டை, முப்பிரண்டை, மூங்கில் பிரண்டை, தட்டை பிரண்டை, சதுர பிரண்டைன்னு நிறைய வகைகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வகைகள் இருக்குது. என் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 2 வகையான பிரண்டை வச்சுருக்கேன். உருட்டு பிரண்டையும் சதுர பிரண்டையும் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இலை பிரண்டையோட எனக்கு கட்டிங்ஸ் கிடச்சிருக்குங்க. நிறைய செடியே எனக்கு கொடுத்துட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கட்டிங்ஸ் எடுத்து வச்சுட்டேன். அந்த இலைகளெல்லாம் நான் வந்து உருவி வச்சுருக்கேன், துவையல் அரைச்சிக்கலான்னு. இலைப்பிரண்டையிலே ஒரு 3 வகையான இலைப்பிரண்டைகள் இருக்குங்க. போன வாரம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இலைப்பிரண்டையோட இலை மட்டும்தான் கிடச்சிது. அதை கொண்டு வந்து இந்த மண்ணில் வச்சுருக்கேன். அது இப்போ லைட்டாக வேர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இலை கொஞ்சம் தடிமனாக இருக்குங்க. இன்றைக்கி நான் காட்டினது பார்த்திங்கன்னா இலை கொஞ்சம் தட்டையாக இருக்குது. இப்போ நட்டு வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இலை கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். எந்த விதமான பிரண்டை செடியாக இருந்தாலும் நமக்கு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எல்லாத்துலேயும் நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்குது. உங்களுக்கு எந்த பிரண்டை செடி கிடைச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் இதை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்துக்கங்க. இலை பிரண்டையாக இருந்தால் நீங்கள் அதை அப்படியே சமைச்சு சாப்பிடலாம். அது நமிச்சலோ எதுவுமே இருக்காது. ஆனால் மற்ற பிரண்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை க்ளீன் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சுறுசுறு நமிக்கும். ஆனால் இலை பிரண்டையில் அந்த நமிச்சலே இருக்காதுங்க. நம்ம அப்படியே அதை சமைச்சு சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்களா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கை நேசிப்போம். நன்றி.